மகாராஷ்டிரா மாநிலத்தில் சந்தர்ப்பவாத கூட்டணியை மக்கள் நிராகரித்து உள்ளனர் என தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா பேரவைத் தேர்தல் முடிவுகளின்படி ஆட்சி அமைக்க தேவைப்படும் பெரும்பான்மைக்கான இடங்கள் 145 இடங்களுக்கும் மேல் மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரதமர் modi வழிகாட்டுதலின் கீழ் நல்லாட்சியை வழங்கிய ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை எடுத்துக்காட்டும் விதமாக வெற்றி அமைந்துள்ளது என்றார். மாபெரும் வெற்றியை அளித்த மராட்டிய மக்களுக்கு நன்றியும் அன்பிற்குரிய பிரதமர் modi அவர்களின் தமிழக பாஜக சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.